நம்ம பத்திரிகையாளர்களுக்கு யார்கிட்ட எதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தையே கிடையாது. நம்ம செல்லூர் ராஜு கிட்ட போயிட்டு ஆபரேஷன் சிந்தூர் பற்றி கொஞ்ச நாள் முன்னாடி கருத்து கேட்டிருந்தாங்க. அவரும் தெர்மாக்கோலை வைகை அணையில விட்ட கணக்கா ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, எல்லையில் இராணுவ வீரர்களாக சண்டை போட்டாங்க, இராணுவத்துக்காக amitshahஜியும் modiஜியும் வாங்கி கொடுத்த ஆயுதங்கள் தான் சண்டையை போட்டுது, அதனால் நாம் amitshahஜியையும் modiஜியையும் தான் புகழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை செல்லூர் ராஜு சமீபத்தில் தெரிவித்திருந்தார்.
ஏன்னா ராணுவ வீரர்கள் என்ன போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க எல்லையில். தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்த ஒரு பாரத பிரதமர், பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
அவருடைய தலைவரான edapadi கிட்ட கேட்டிருந்தா இன்னும் வினோதமான ஒரு பதிலை தான் சொல்லியிருப்பார். ஏன்னா அதிமுகவினருக்கு அறிவு அவ்வளவுதான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இப்போது அதே பாணியில் மத்திய பிரதேசத்தில் ஒரு செல்லூர் ராஜு பாஜகவில் உருவாகி இருக்கிறார். அவர் இதே ஆபரேஷன் சிந்தூரை பற்றி ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எப்படி செல்லூர் ராஜு இராணுவத்தை கேவலப்படுத்திட்டாரு, இராணுவ வீரர்களை கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு முன்னாள் இராணுவ வீரர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக இங்கே போராடி கொண்டிருக்கிறார்களோ, கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதே போன்ற ஒரு சூழல் இப்போது நாடு முழுக்க நிலவுகிறது. பாஜக சங்கிகள் இராணுவத்தை கேவலப்படுத்துகிறார்கள், இராணுவ பெண் அதிகாரியை மிக மோசமாக கேவலப்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கண்டனங்களை நாடு முழுக்க பாஜக சந்தித்து வருகிறது. பாஜகவோ தண்ணிக்குள்ள காத்த விட்ட மாதிரி கமுக்கமாக இருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. மத்திய பிரதேசத்தை பாஜக ஆண்டு கொண்டிருக்கிறது. அங்கே கன்வார் விஜய் ஷா அப்படிங்கிறவர் அமைச்சராக இருக்கிறார். அவர் பழங்குடி நலத்துறை அமைச்சராக இப்போது இருக்கிறார். கடந்த 32 ஆண்டுகளாக, அதாவது 1993 தொடர்ச்சியாக மத்திய பிரதேசத்தில் அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். இதுவரை 8 முறை எம்எல்ஏவாக ஒரே தொகுதியில் அவர் ஜெயித்திருக்கிறார். சிவராஜ் சிங் சௌகான் முதல்வராக இருந்தபோது இவர் அப்பவே அமைச்சராக இருந்தவர். அப்போ ஒரு விழாவில் அவர் பெண்களை பற்றி, குறிப்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய மனைவிகளை பற்றி கேவலமான, ஆபாசமான, அவதூறான ஒரு கருத்தை சொன்னார். அப்படி சொன்னதோடு இல்லாமல் அவர் என்ன சொன்னார்னா, அந்த பொம்பளைங்க மட்டும் அப்படி கிடையாது, நம்ம முதலமைச்சர் இருக்கார் சிவராஜ் சிங் சௌகான், அவருடைய பொண்டாட்டியும் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். இந்த சம்பவம் நடந்து ஒரு 12 வருஷம் இருக்கும். அப்பவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் பாஜகவை நெருக்கி கொண்டிருந்தார்கள். இவர் ஏடாகுடமாக பேசுறாரு, ஆபாசமாக பேசுகிறார், ஒரு அமைச்சராக இருக்கவே தகுதியற்ற ஒருத்தர், அவருக்கு தொடர்ந்து பாஜக சீட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது, அதுவும் இல்லாமல் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அவரை அமைச்சராக்கி கொண்டிருக்கிறீர்கள், பெண்கள் குறித்து இவ்வளவு தரக்குறைவான கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் அமைச்சராக இருந்தால் அந்த ஆட்சி எந்த லட்சணத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு அப்போவே எல்லாரும் நாக்க புடிங்கிற மாதிரி கேட்டாங்க.
குறிப்பாக முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌகான் அவர் வீட்டுக்கே போக முடியல. அவர் சம்சாரம் வந்து என்னை பற்றியே அவன் அது மாதிரி பேசியிருக்கிறான், அவனை இன்னுமா அமைச்சரவையில் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகானை போட்டு வறுத்தெடுக்க வேற வழி இல்லாமல் அப்போதைக்கு அவரை அமைச்சரவையிலேருந்து கைட்டி விட்டாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் அவரை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அது என்ன மாயமோ என்ன ஜாலமோ தெரியல. இன்று வரை கன்வார் விஜய் ஷாவை மத்திய பிரதேசத்தில் யாராலும் ஆட்டவும் முடியல, அசைக்கவும் முடியலை. அவ்வப்போது இது போல அதிர்ச்சிக்குரிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஜய் ஷா இப்போது ஆபரேஷன் சிந்தூரை பற்றி சமீபத்தில் ஒரு விழாவில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு விழாவில் பேசியிருக்காரு. மான்பூர் என்கிற ஒரு ஊரில் நடந்த ஒரு விழாவில் வந்து அவர் ஏடாகுடமாக பேசியிருக்கிறார். அதாவது மோடியை புகழ்வதாக நினைத்து கொண்டு இந்த ஆபரேஷன் சிந்தூரில் முக்கிய பங்கு வகித்த பெண் இராணுவ அதிகாரியான சோஃபியா குரேஷி அவர்களை மிக கேவலமாக விமர்சித்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இப்போ சர்ச்சைக்குரியதாக ஆகியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மான்பூரில் ஒரு இராணுவ கண்டோன்மெண்ட் இருக்கிறது. அந்த இராணுவ கண்டோன்மெண்ட்டை சார்ந்தவர்கள்லாம் இவருடைய பேச்சை அங்கேயே கேட்டுட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எங்கே இராணுவ அதிகாரியை மட்டுமில்லை, இராணுவத்தையே இந்த விஜய் ஷா வந்து கேவலப்படுத்தியிருக்கிறார்னு அவர்களெல்லாம் கண்டித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன விஜய் ஷா சொல்லிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சகோதரிகளுடைய குங்குமத்தை பகல்காமில் அழித்த தீவிரவாதிகளை அந்த தீவிரவாதிகளுடைய சகோதரியை வைத்து நாங்கள் கொன்று இருக்கிறோம், அதுதான் வந்து மோடியுடைய கில்லாடித்தனம் அப்படிங்கிற மாதிரி மோடியை புகழ்வதாக நினைத்து கொண்டு அந்த பெண் அதிகாரியை தீவிரவாதிகளின் சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தீவிரவாதிகளின் சகோதரின்னு எந்த அடிப்படையில் இவர் சொல்லியிருக்கிறார்னா, சோஃபியா குரேஷியும் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கிறார். இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனை என்பதையே சங்கிகள் மறந்து விட்டார்கள். இது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான பிரச்சனை அப்படின்னு தான் அவர்களுடைய ஆழ்மனதில் பதிந்திருக்கிறது. அந்த ஆழ்மனதின் வெளிப்பாடாகத்தான் விஜய் ஷா இப்படி சர்ச்சைக்குரிய முறையில் பேசியிருக்கிறார். இத்தனைக்கும் கலோனல் சோஃபியா குரேஷி 3 தலைமுறையாக இராணுவத்தை சார்ந்தவர். அவர் தாத்தா, அவங்க அப்பா, இப்போ இவங்க 3 தலைமுறையாக அவங்க இராணுவத்துக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறவர்கள். குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர்கள், அங்கு இருக்கக்கூடிய வதோதரா பகுதியை சார்ந்தவர்கள். அவர் மணந்திருக்கக்கூடியவர் கூட இராணுவத்தில் கலோனலாக தான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இப்படியாக அந்த குடும்பமே இத்தனை ஆண்டுகளாக இராணுவ சேவை செய்தாலும் கூட இந்த சங்கிகள் அவர்களை முஸ்லிம்களாகத்தான் பார்க்கிறார்கள். சோஃபியா குரேஷி சாதாரணமான ஆளும் கிடையாது, சும்மா ஒரு பெண் அதிகாரி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிற அளவுக்கும் கிடையாது. அவங்க நிறைய சாதனைகளை செய்தவர்கள். இளம் வயதிலேயே இராணுவத்தில் இணைஞ்சவங்க, ஸ்பெஷல் சர்வீஸ் மெடல் வாங்கினவங்க, கார்கில் போரில் ஈடுபட்டவங்க, அதற்காக ஆப்ரேஷன் விஜய் மெடல் வாங்கினவங்க, பரக்ராம் சண்டை 2001-2 இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் நடந்தது, அந்த சண்டையில் நேரடியாக ஈடுபட்டவங்க, அதற்காக மெடல் வாங்கினவங்க, ஐநாவுடைய அமைதிப்படைக்கு வந்து இவங்க வந்து தலைமை தாங்கி இருக்கிறாங்க. ஒரு இந்திய இராணுவ அதிகாரியாக இவங்க ஐநாவுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸுக்கு வந்து தலைமை தாங்கியிருக்கிறாங்க. காந்தி பீஸ் அவார்டு, காந்தி அமைதிக்கான விருதை வந்து சோஃபியா குரேஷி பெற்றிருக்கிறார்கள். இப்படியாக அவர் பணிபுரிந்த காலம் 20 ஆண்டுகள், 20-30 ஆண்டுகளாக இராணுவத்தில் அந்த அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து எந்த இடத்துல பணிபுரிந்தாலும் அங்கே மிக சிறந்தவராக இருக்கிறார். இப்போ நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தீங்கன்னா அவங்க மிலிட்ரி கம்யூனிகேஷன்ஸ் சம்பந்தமான சில பணிகளை வந்து செய்திருக்கிறார். அதாவது நம்முடைய இராணுவத்தினர் பேசிக்கொள்ளக்கூடிய விவரங்களை அவங்க ஹேக் பண்ணி கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வது, அதை தவிர்த்து விட்டு அவர்களுடைய சைபர் அட்டாக்ஸ், தீவிரவாதிகள் மற்றும் பாகிஸ்தான் தரப்பில் நடத்தக்கூடிய நம்மளுடைய இராணுவத்துடைய வெப்சைட்டு தகவல் பரிமாற்றங்களை எல்லாம் இடைமறித்து கேட்பதற்காக அவர்கள் நடத்தக்கூடிய சைபர் தாக்குதல்கள், இதையெல்லாம் வந்து அவங்க வந்து வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அதே நேரம் பாகிஸ்தான் இராணுவம் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் அதையெல்லாம் இடைமறித்து கேட்டு அதன் மூலமாக இராணுவத்துக்கு துல்லியமான தகவல்களை தந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு ஒரு அச்சாணியாக திகழ்ந்திருக்கிறார் சோஃபியா குரேஷி. இவர் இந்திய இராணுவத்தை தொழில்நுட்ப ரீதியாக மாடர்னைஸ் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆள். இது நாள் வரையிலான இந்திய இராணுவத்தில் குறிப்பிடத்தக்க சில அதிகாரிகளை நம்ம வந்து விரல் விட்டு எண்ணும் என்றால் அதில் சோஃபியா குரேஷி நிச்சயமாக இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்ட சாதனைகளை செய்திருக்கக்கூடிய ஒரு இராணுவ பெண்மணியாக அவர் வந்து திகழ்கிறார். அவங்க வந்து ரிட்டையர்டு ஆகும்போதெல்லாம் ரொம்ப உயர்ந்த ஒரு பொறுப்புக்கு முப்படைகளின் தளபதியாக கூட வரக்கூடிய அளவுக்கு அவருடைய சாதனைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இராணுவ அதிகாரியை தீவிரவாதிகளின் சகோதரியை வைத்து நாங்கள் தீவிரவாதிகளை அழித்திருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு சங்கி வந்து பேசுகிறான்னா அவனுக்கு என்ன அதுப்பு இருக்கணும்? அதையும் பார்த்து கொண்டு அவன் சார்ந்த கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சி போடக்கூடிய கோஷமான பாரத் மாதா கி ஜெய் என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நமக்கு புரியல. இவ்வளவு சர்ச்சை ஆகியிருக்கிறது, நாடு முழுக்க இருந்து கண்டனங்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. பாஜக இன்னமும் ஒரு வார்த்தை வந்து விஜய் ஷாவை வந்து கண்டித்து பேசலை. இதுவரை amitshah வோ அல்லது பிரதமர் modi யோ இப்படி பேசுவது தவறுன்னு அவர்கள் சொல்லவே இல்லை. ஏன் அவங்க சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களும் விஜய் ஷாக்கள் தான். எப்படி வந்து நம்ம செல்லூர் ராஜு இங்கே மதுரையில் பேசுகிறாரோ அதே போல தான் பாஜகவை சார்ந்தவர்கள் நாடு முழுக்க பேசி கொண்டிருக்கிறார்கள். செல்லூர் ராஜுவை போன்ற அதே மனநிலையில தான் modi யும் இருக்கிறார், amitshah வும் இருக்கிறார். ஒட்டுமொத்த பாஜகவும் செல்லூர் ராஜுக்களாகவே இருக்கின்றன அப்படிங்கிறதா இங்கே குறிப்பிட்டு நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, விஜய் ஷா மீது இவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேறாங்க? 10-12 வருஷத்துக்கு முன்னாடி முதல்வராக இருந்த, இன்னைக்கு வந்து ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார் சிவராஜ் சிங் சௌகான். அவர் மனைவியையே பாலியல் ரீதியாக அவதூறு செய்து பேசியவர் அவர். அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்வார் விஜய் ஷா பழங்குடியின மக்களிடையே, அவரே பழங்குடியினத்தை சார்ந்தவர் தான், பழங்குடியின மக்களிடையே பெரும் செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக 8 முறை எம்எல்ஏ ஆகியிருக்கிறார். அந்த தொகுதியை வந்து எஸ்டி தொகுதி தான். அந்த தொகுதியில் அவர் வந்து யாராலையும் அசைக்க முடியாத ஒரு செல்வாக்கு கொண்டவராக இருக்கிறார். மத்திய பிரதேசத்துடைய மேற்கு பகுதியில் வந்து கன்வார் விஜய் ஷா வந்து ஒரு பெரிய ஓட் பேங்காக, BJP க்கு ஒரு பெரிய ஓட் பேங்காகவே இருக்கிறாரு. அதனால் அவர் மீது கை வைத்தால் அவர் நம் நாட்டை கேவலப்படுத்தினாலும், நம் இராணுவ அதிகாரிகளை கேவலப்படுத்தினாலும், நம் இராணுவத்தையே கேவலப்படுத்தினாலும் கூட அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் ஓட்டு விழாது அப்படிங்கிற ஒரு அல்ப காரணத்துக்காக பாஜக அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பாஜக தான் இந்த நாட்டை பாதுகாக்கிறது, இராணுவத்தை மேன்மைப்படுத்துகிறது அப்படின்லாம் நம்ம காதில் வச்சு ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய இரட்டை வேடம் எப்பவுமே ரொம்ப நாள் நீடிக்காது, சீக்கிரமாகவே அம்பலமாகிவிடும். அந்த அம்பலமாகக்கூடிய ஒரு சம்பவமாக இந்த கன்வார் விஜய் ஷா சம்பவம் அமைந்துவிட்டது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.